Hello, welcome to Kala's Curry World. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் வந்து நல்ல ரெசிபிமா வந்திருக்கேன். அது என்னன்னா egg fry தான் பண்ண போகிறேன். முட்டையை வச்சு கொஞ்சம் வெரைட்டியாக ஃப்ரை பண்ண போகிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் இருந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இதை சாப்பிடலாம். எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க.
அப்போ நாம் இன்றைக்கி அந்த egg fry பண்ணுறதுக்காக நான் மூணு முட்டை எடுத்திருக்கிறேன். எனக்கு வந்து மூணு முட்டை போதும், அதனால் எடுத்திருக்கிறேன். நான் இன்றைக்கி எடுக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸுக்கு உங்களுக்கு அஞ்சு முட்டை வரைக்கும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணலாம். ஓகே, இப்போ இந்த வேக வச்ச முட்டையை நாம் வந்து ரெண்டாக கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டேன். இன்னும் கொஞ்சம் மசாலா ரெடி பண்ணலாம். அதுக்காக ஒரு பிளேட் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்தா போதும், முட்டைக்கு கொஞ்சம் உப்பு தான் சேரும். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் எடுத்திருக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர், சோம்புத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு பொடி பண்ணது, இது கூட வந்து நாம் கொஞ்சமாக சிக்கன் மசாலா இருந்தால் ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளோர் சேர்க்குறேன். இதெல்லாம் சேர்க்கும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டும் மணமுமாக இருக்கும். இது வந்து நான் இப்போ ஒரு டீஸ்பூன் வினிகர் சேர்க்குறேன். உங்கள் கையில் வினிகர் இல்லைன்னா நீங்கள் வந்து லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து அது ஒரு பேஸ்ட்டு மாதிரி மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிவிட்டேன். இப்போ வந்து அந்த மசாலாவை அந்த முட்டையில் நல்லா கவர் பண்ணிடலாம். இந்த வினிகர் வந்து எல்லா வீட்லையும் இருந்துன்னு வராது, அதனால் நீங்கள் வந்து எலுமிச்சை சாரே சேர்த்துக்கோங்க. பாருங்கள், எல்லாத்துலேயுமே நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன். நான் எடுத்த மசாலா வந்து இதுக்கு கரெக்டாக இருந்தது. ஏன்னா நான் வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் அதுக்கு மேலே மசாலா பண்ணியிருக்கிறேன். ஆனால் இன்னும் ரெண்டு முட்டைக்கு வேணாலும் பண்ணிக்கலாம், கொஞ்சம் தின்னாக பண்ணால். இது வந்து கரெக்டாக இவ்வளோ இப்படி கிடச்சிருக்குது. இப்படி வேணால் நீங்கள் மூணு முட்டைக்கு இவ்வளவும் சேர்த்துக்கலாம். ஓகே, இது வந்து ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் பண்ண வைக்கணும்.
பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். ஆயில் சூடாகட்டும். லோ ஃப்ளேமில் வச்சு தான் இது ஃப்ரை பண்ணணும். இதை வந்து எப்போவுமே லோ ஃப்ளேமில் தான் போடணும். இல்லைன்னா இந்த முட்டை வந்து இப்படி வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. டப்பு டப்புன்னு சவுண்டு கேட்கும் அப்படி. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். முட்டை வந்து நம்ம வேக வச்ச முட்டை தான், அதனால் வேகிறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம மசாலா மட்டும் நம்மளுக்கு ஃப்ரை ஆகி கிடைக்கணும். தீஞ்சு போகாமல், தீஞ்சு போகாது. ஏன்னா நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருக்குறோம். பாருங்கள், இப்போவே பாதிக்கு மேல் ரெடி ஆகிடுச்சு. ஒரு நிமிஷம் கூட இப்படி இருக்கட்டும், திருப்பி போட்டுடலாம். சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். வெரைட்டியான ஒரு egg fry ரைஸு கூட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்க்குறேன். கருவேப்பிலை கொஞ்சம் ஜாஸ்தி போட்டாலும் நல்லது தான். இந்த கருவேப்பிலையோட வாசம் சேர்ந்து ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டும். பாருங்கள், இப்போ ஃப்ரை ஆகிடுச்சு. எல்லாமே இப்படி திருப்பி போட்டு அதுவும் ஒரு ஒரு நிமிஷம் திருப்பி எல்லாத்தையும் திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். திருப்பி போட்டு நிறைய நேரம் வைக்க தேவையில்லை. இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. இப்படி பண்ணி கூட குழம்பு வைப்பாங்க, அப்படி கூட பண்ணலாம் பண்ணலாம் இப்படி ஃப்ரை பண்ணி போட்டு. ஓகே, ஃப்ரை ஆகிடுச்சு. நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பார்த்தாலே தெரியுது இல்லையா, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையிலேயே இந்த மசாலாலாம் சேர்த்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், நம்ம அதில் விட்டுருந்த எண்ணெயில் பாதிக்கு மேல் அப்படியே இருக்குது. நம்ம மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் தான் சேர்த்தோம். சூப்பரான egg fry ரெடியாகி கிடச்சிருக்கு. கட்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. ஓகே, சும்மா கூட குழந்தைகள் கையில் எடுத்து கொடுத்து அதை சாப்பிட்ருவோம் ஸ்நாக்ஸ் மாதிரி. அவ்வளோ நல்லா இருக்கும். Thank you.